Leo படத்தை பார்த்துட்டு ஒருத்தர் டைரக்டர் லோகேஷ் மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. சோ அவர் என்ன ரீசன் சொல்லி இந்த கேஸை போட்டிருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். லியோ படம் தளபதியோட கெரியர்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் தளபதியோட படங்கள் பண்ணாத அளவு ஒரு வசூல் சாதனை அந்த படம் பண்ணியிருக்கு. இந்த நிலைமையில லியோ படத்தை பார்த்துட்டு ஒருத்தர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வன்முறை காட்சிகள் அதிகம் இருக்கிறதுனால social media, OTT, TV channel அப்படின்னு எதுலையுமே இந்த படத்தை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவரோட எல்லா படத்திலையுமே பெண்களை கொல்றத ஒரு பெருமையா வச்சிருக்காரு. அதனால டைரக்டர் லோகேஷோட மனநிலையை பரிசோதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த மனுல எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம லியோ படம் பார்த்து மன உளைச்சலுக்கு ஆளானதுனால 1000 ரூபாய் எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சோ இவர் போட்டிருக்க இந்த ஒரு கேஸை பார்க்கும்போது தளபதியோட ஃபேன்ஸ் யாருக்குமே கண்டிப்பா வெறுப்பு வராது, சிரிப்பு தான் வரும். ஏன் டைரக்டர் லோகேஷும் சரி தளபதியும் சரி இந்த நியூஸை கேள்விப்பட்டதுமே கண்டிப்பா விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பாங்க. இந்த கேஸ் போட்டவரை கண்டிப்பா டைரக்டர் லோகேஷ் நேர்ல போயிட்டு மீட் பண்ணி அவர் கேட்ட 1000க்கு மேல இன்னொரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து இனிமேல் என்னோட படத்தை தயவு செஞ்சு பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.